அழகை பாருங்கள். ஒற்றுமையான தம்பதியரின் 60, 70, 80 சஷ்டி பூர்த்தே சாந்தி சதாபிஷேக கல்யாணத்தில் அனைவரும் பார்க்கையிலே சொந்தங்கள் வாழ்த்தவும் நண்பர்கள் கூடவும் பிள்ளைகள் நடத்தி வைக்க அருமையான ஆனந்த தாண்டவ கல்யாணம். இது கல்யாணம், தெய்வீக கல்யாணம். வாழ்க்கை என்றால் இப்படித்தானே இருக்கணும். பார்த்தோர்க்கு ஒற்றுமையும் அந்யோன்யமும் தாம்பத்தியமும் நெடுநாளை நீண்ட நாளை ஆக்கிடும். மறுபிறவியின்றி எப்பிறவியிலும் இப்பிறவியே அருமையான அழகான அருமையான ஆனந்தமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ராதா கிருஷ்ணா கல்யாணம், ராதா கல்யாண வைபோகமே. மீனாட்சி சுந்தரேஸ்வர கல்யாண வைபோகமே.